ஓட்டம் முன்னே
ஆ நேற்று வேலை பார்த்தேன்.
கருப்பு வடிவம் பூண்டவராம்.
மறுபடியும் அந்த ஆள் சரி இல்லைன்னா கூட எனக்கு கூட இந்த இது கூட வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்டாப்பா மாட்டேன்னு நினைக்கிறேன்.
மச்சான் கிடைச்சிருச்சு.
டியூ கட்டணும்,
போன வருஷம் தொலைச்சி இல்ல உங்க பர்ஸு.
டியூ கட்டணும். வரத்து கொஞ்சம் நீங்க கொஞ்சம் பேசுங்க. இந்த ஆயில் குறை ஊத்துன ஆயிலுக்கு ஆயிலுக்கு அவர் ஆயில் அன்னைக்கே நாங்கள் வேற மாதிரி கொண்டாந்து அப்படிங்கிறாரு. நான் சொன்னேன், அப்புறம் நாங்கள் எங்கே சார் போடுறது ஆயிலுக்கு வண்டி எடுத்து கேரண்டி பீரியட் இருக்குல்ல, நாங்கள் என்ன உங்கள் மேலே தானே ஃபால்ட் அப்படி. ஆமாம், நீங்கள் ஏன்னா இப்போ நான் நீங்கள் உங்கள் பக்கம் ஃபால்ட்னாலும் நான் எப்படி ஆயில் வாங்குறது? அது ஹைட்ராலிக் ஆயில் நான் எதுக்கு எங்கிட்டு போகிறது காசுக்கு ஆயிலை வாங்கினா நான் அதுக்கே இன்னொரு பதினஞ்சு நாள் தான் எனக்கு டியூ கட்டுறேன் வண்டி எடுத்து. இதில் ஆயில் வாங்க போனால் அதுக்கு ஒரு பத்தாயிரம் வேணும். இன்னைக்கு ஆயில் எவ்வளோ பதினஞ்சு லிட்டர் இருபது லிட்டர் கேனு இன்னைக்கு ஹைட்ராலிக்கு. ஏ
இப்போதைக்கு இது பண்ணிட்டு அப்புறம் பண்ணிக்கலாம்.
தண்ணி இல்லையா?
தண்ணி
ஒரு மாடுக்கு போடுங்க, அவ்வளவுதான்.
சந்தன பூ வாங்கி
மேலையா? மேலே ஏறணும்ல.
எங்க இருக்கு? சொன்ன மாதிரி எல்லாரும் வாங்க.
கரண்டியை
ஆமா ஆமா.
இருக்கு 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 எனி டைம்.
இப்போதான் வாங்கிட்டு வந்து அவுத்துருச்சு காடு.
உங்களை மாதிரி வீரமா.
இல்லை, என்ன என்னமோ இது இது ஒரு ஆசை.
கம்மியாக வாங்கிட்டு
இல்லை, ஒரு லிட்டர் வேண்டாம், அதுக்கு மேலே என்ன ஆகும்? இப்போ டேங்கர் நமக்கு இப்போ வந்துருச்சா? சொல்லவே இல்லையே நான். ஆமாம், சொன்னீங்களா? டேங்கர்
தண்ணி அடிச்சு அம்மா இல்லை கொஞ்சம் நிறைய கிடக்கு.
பார்த்தீங்களா?
தமிழே ராஜா
கௌதம் வா.
வீடியோ எடுக்கிறாங்க, சொல்லவே இல்லை.
ம்.
நாங்கள் தெரிஞ்சோமா கடைசி மொத்தமாக வச்சு எடுத்துருக்கோம்.
வா, இங்க இருந்தா வீடியோ கவராங்க.
அங்கே தான் நாங்கள் பனித்தமிழ் எடுத்தேன்.
சாக்லேட் அப்புறமா தருவாங்க, எடுத்துக்கணும்.
உங்கள் சாய்ஸ்.
ஒரு கும்பிட்டு கும்பிட்டு சாக்லேட்
குறைஞ்சிக்கிட்டே இருக்கணும் பக்கத்தில். நான் எண்ணிக்கிட்டே தான் இருக்கேன்.
எல்லா பழைய
கடைசியாக ஊற்றுனா
எல்லாரும் கும்பிட்டாச்சுல சாமி?
கடைசியாக ஊற்றுனாலே
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
என் மாப்பிள்ளைக்கு அடுத்த வருஷம் கல்யாணம் ஆயிடும்.
இந்தா இந்தா.
நீங்கள் தம்பி இருங்க.
இந்தா நிற்கிறான் நிற்கிறான்.
கடைசியாக ஊற்றுங்க. போயிட்டாங்க, பத்தாளில் வந்துருங்க. நீங்கள் ஒரு ஆள் கடைசியாக ஊற்றுங்க.
இல்ல லைட் இல்ல இல்ல, மக்கள் வந்து லைட் பாத்ரூம் டூ பாத்ரூம் அது பிரச்சனை இருக்குல்ல, சுத்தம் பண்ணி போட்டு அவங்க ஈஸியா போயிடும்.
இருக்கு, எனக்கு தெளிவா இருக்குமா? சுத்தமா.
இந்தா ஒருத்தன், இந்தா இன்னும் ரெண்டு பேர் இருக்கா.
முன்னாடி கசகசன்னு இருக்கு.
அமிச்சு வேமா. கும். ஆ ஆ ஆ.
மணி
சூடம் கம்மியா இருக்கான்.
இந்தா தாத்தா வச்சிருக்காரு.
இருக்கு இருக்கு.
வேமா வேமா தமிழம்ஸ். என்ன அவர் வாட்டுக்கு போயிட்டாரு பாலத்தோட.
பேட் பாட் பண்ணுறேன். மதுரையில் ஒருத்தர் இருக்காரு.
வாங்கப்பா.
நேத்தெல்லாம் ரெண்டாங்க சுத்தம் பண்ணி.
இப்படி வச்சிருக்கணுமா? ஆ, அப்படியே திருப்புங்க. வீடியோ போடுறது நல்லா இருக்கும்.
வேலு கடைசி மொத்தமாக பாலை ஊற்றிருப்பா.
இப்படி
எல்லாத்தையும் ஊற்றிடலாம். தண்ணி வந்து எல்லாத்தையும் ஊற்றிடலாம்.
அதோட தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏ மாமா மேன இருந்தா கௌதமே.
எல்லாத்தையும் எடுத்தாச்சு.
அண்ணே சன் டிவியா?
இது வந்து புதுகை.
ஒன்பது பேர் பிடிங்க, பதினோரு பேர் பிடிங்க.
எல்லாரும் பிடிங்க. எது?
எல்லாரும் வாங்கப்பா. தமிழ் வாப்பா.
இடம் பத்தாதுண்ணே.
கம்புக்கு இடம் இல்லப்பா, வைப்பா.
ஐய்,
என்ன ட்ரெயினா?
ஆ ஓட்டுங்கண்ணே. பிரபண்ணே தொடாம சும்மா நிக்கிறேன். ட்ரெயினா? சன் டிவி செய்திகளுக்காக ராஜா.
விளையாடி வருவானா கருப்பு வடிவம் பூண்டவரா, விளக்கு முகம் பார்ப்பவரா.